பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருடன் நலனும் நல்லபடியாக இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுப்பில் ஐந்தாவது நட்சத்திரமான மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். செய்யக்கூடிய செயல்கள் தெய்வ பிரதிஷ்டை, உபநயனம், சிகை அலங்காரம், வீடு கட்ட ஆரம்பித்தல், திருமணம், பயணம் தொடர்பான வேலைகள், யானை மற்றும் ஒட்டகம் தொடர்பான வேலைகள். இந்த நட்சத்திரம் மேல் நோக்கு பார்வை கொண்டது. இது புழங்கக்கூடிய பொருள்கள் பிளாட்டினம், வைரம், சந்தனம், பவளம் மற்றும் மூக்குப்பொடி. மிருக என்பதற்கு மானின் தலை என்று பொருள். மானை போலவே அழகான கண்களை உடையவர், சுறுசுறுப்பானவர், மென்மையானவர், உயர்ந்த குடியில் பிறந்தவர், எப்பொழுதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர். இவர்கள் குறிக்கோள் எதையாவது ஒன்று தேடுவதிலேயே அமைந்திருக்கும். விசித்திரமான விருப்பங்களுடையவர், தாயாரின் மீது பக்தி கொண்டவர். இந்த மிருகத்திற்கு இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகம் பாம்பு. எனவே இவர் உடல் மெலிந்ததாக காணப்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை லக்னமாக கொண்டவர் பணிவானவர், அன்பானவர், கனிவானவர், எப்பொழுதும் எதையும் ஆராய்ந்து கொண்டே இருப்பவர்கள். மோதல் போக்கை எப்பொழுதுமே விரும்ப மாட்டார்கள். கனிவான நடத்தையுள்ளவர்கள், பெண்மை தோற்றம் கொண்டவர்கள். பயணிப்பதும் புதிய செயல்களை உருவாக்குவதும் அதை செயல்படுத்துவதும் அந்த காரியத்தை நிறைவு பெறுவதும் இவருடைய லட்சியமாகும். ஜென்ம நட்சத்திரம் மிருகசீரிடமாக இருப்பவர்கள் மிகுந்த பணிவுடையவர்கள், அன்பானவர்கள், அழகான கண்களை உடையவர்கள், கவர்ச்சிகரமான பேச்சுத்துறை உடையவர்கள், இசையமைப்பாளர், பாடகர், பேச்சாளர், வித்தியாசமான கொள்கை உடையவர்கள். வித்தியாசமான கொள்கையை உருவாக்கி அதை நடத்தி காட்டி அதில் வெற்றியும் பெறுபவர்கள். இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் கோட்டைகள், அவற்றில் வசிப்பவர்கள், தூதுவர்கள், பறவைகள், பழங்கள், மிருகங்கள். மிருகசீரிடம் என்ற நட்சத்திரத்துக்கு தேடிக்கொண்டே இருக்கும் என்பது பொருள். இவர்கள் எதையாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருப்பார்கள். தொழில் சார்ந்த தேடுதல், ஆன்மீகம் சார்ந்த தேடுதல், ஆராய்ச்சி சார்ந்த தேடுதல், ஆராய்ச்சி நுட்பத்தை அறிந்தவர்கள், உணர்வுபூர்வமான செயல்பாடு உடையவர்கள். இவர்களது பயணம் உயர்ந்த ஆன்மீக நிலைக்கு உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இவர்களது குழந்தைகள் மிகவும் அழகானவர்களாக இருப்பார்கள். இவர்களது மனம் பயணிப்பதிலும் நோக்கத்தை நிறைவேற்றுவதிலும் நிறைவேறிவிடும். எப்பொழுதும் மகிழ்ச்சியானவர், பரபரப்பானவர், அமைதியானவர், இலக்கினை அடையவர்கள். இவர்கள் இலக்கினை அடைய போடும் திட்டம் பிரமிக்க வைப்பதாக அமையும்.
இந்த காணொளி பிடித்திருந்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். எப்பொழுதும் உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோவில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.